அனைவருக்கும் வணக்கம். திப்பு சுல்தான் வாழ்க்கை வரலாற்றில் திப்பு சுல்தான் பங்கேற்ற இரண்டாவது மைசூர் போரின் முடிவு, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திப்பு தனது போரை விரிவுபடுத்தினார். மங்களூரில் ஆங்கிலேயர்களின் படைகளை சிதறடித்தார். அடுத்து கடப்பாவை தாக்கினார். திப்புவின் படைகள் கடப்பாவுக்குள் நுழைந்துவிட்டது என்ற செய்தி வந்தவுடனேயே ஆங்கிலேயர்கள் கடப்பாவை காலி செய்துவிட்டனர். கைப்பற்றிய கோட்டைகளை கூட அப்படியே விட்டுவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டார்கள். பெத்தனூரில் அடி, கடப்பா காலி, மங்களூரில் படு தோல்வி. ஆனால் ஆங்கிலேயர்கள் இன்னமும் அடங்கவில்லை. எல்லா சமஸ்தானங்களுக்கும் எல்லா சிறிய பெரிய குறுநில மன்னர்களுக்கும் அச்சடித்த செய்தி ஒன்றை அனுப்பி கான்வென்ஸ் செய்ய ஆரம்பித்தார்கள். செய்தி இதுதான்: எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராடினால் நிச்சயம் திப்புவை அகற்றிவிட முடியும். உங்களால் முடிந்த அளவுக்கு எங்களுக்கு உதவுங்கள். மற்றதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஹிந்துஸ்தான் எங்கள் பிடியில் வந்த பின்பும் அவரவருடைய பதவியில் அவரவர் நீடிக்கலாம். திப்பு சுல்தானிடம் பணிபுரியும் தளபதிகளையும் அதிகாரிகளையும் படை வீரர்களையும் கூட இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறோம். திப்பு அளிக்கும் சம்பளம் வெகுமதியை விட பன்மடங்கு அதிகமாக எங்களால் அளிக்க முடியும். அது உங்களுக்கும் தெரியும் என்று நம்புகிறோம். திப்புவின் படை வீரர்களே, இதுவரையில் திப்புவிடமிருந்து நீங்கள் என்னதான் சாதித்து விட்டீர்கள்? உங்கள் விசுவாசத்தை கொஞ்சம் மாற்றி காட்டி பாருங்கள். தங்கத்தையும் முத்தையும் வைரத்தையும் மட்டுமல்ல, பெரும் நிலப்பரப்புகளையும் கூட வெகுமதியாக அளிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒன்று திரள்வோம், போராடுவோம். ஹிந்துஸ்தான் வாழ்க! சர்வ வல்லமை கொண்ட எலிசபெத் மகாராணி வாழ்க! சரி, இந்த செய்தி எப்படி அனுப்புவது? வீரர்களிடம் கொடுத்து அனுப்பினால் திப்புவின் ஆட்கள் விடமாட்டார்கள். ஆங்கிலேயர்களுக்கு வேறொரு வழி கிடைத்தது. அவசர அவசரமாக ஆட்களை பிடித்தார்கள். மத பிரச்சாரம் செய்வது போல இந்த கைப்பிரதியையும் கூட சேர்த்து கொடுக்க வேண்டும். அதுதான் அவர்களது வேலை. இதற்காக நிறைய பணத்தை அவர்கள் கையில் கொடுத்தார்கள் ஆங்கிலேயர்கள். கொடுத்தார்கள் என்பதை விட திணித்தார்கள் என்பதுதான் உண்மை. இந்த செய்தியை பார்த்துவிட்டு துரோகிகளாக மாறியவர்கள் சிலர். அதில் ஒருவன் தான் சையத் முகமது. சையத் முகமது துரோகிகளின் பட்டியலில் இருந்த பெயர். கப்பென்று பிடித்து வந்து திப்புவின் முன்னால் நிறுத்தினார்கள் வீரர்கள். நூற்றுக்கணக்கான மைசூர் வீரர்களின் சாவுக்கு காரணமானவன். கூடவே இருந்து அவ்வப்போது ஆங்கிலேயர்களுக்கு துப்பு அளித்தவன். ஒழிந்து போ, இன்னொரு முறை என் கண் முன்னால் வரக்கூடாது என்றார் திப்பு. திப்புவின் கமாண்டர் கமாருத்தீன் தாங்க மாட்டாமல் வெடித்து விட்டார். இந்த பச்சை துரோகியை உயிருடன் விடுவதா என்று ஆத்திரத்துடன் கேட்டார். நான் உங்கள் மன்னர், என் ஆணைக்கு கீழ்ப்படிவதுதான் உங்களுக்கு நல்லது. ஆனால் அவனை கொல் இவனை கொல் என்று ஆணையிடுவது மட்டும்தான் ஒரு மன்னரின் வேலையா? அது மட்டும்தான் நீங்கள் ஒரு மன்னரிடம் எதிர்பார்க்கின்றீர்களா என்றார் திப்பு. இதனை கேட்டு மௌனமானார் கமாருத்தீன். ஆனால் திப்புவின் வீரர்கள் பலருக்கு திப்பு செய்வது பிடிக்கவில்லை. கஷ்டப்பட்டு ஒரு துரோகியை கொண்டு வந்து நிறுத்தினால் மன்னர் கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் அவனை விடுதலை செய்து விடுகிறார். தவிர யுத்தத்தின் போது வெற்றி பெற்றாலும் ஒருபோதும் கொள்ளையிடுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரிக்கை வேறு செய்கிறார். சம்பளத்தை தவிர நமக்கு என்ன பயன், ச்ச என்று பலரும் முணுமுணுத்து கொண்டனர்.
ஆனால் திப்புவுக்கு தன் படை வீரர்கள் என்ன நினைத்து வருகிறார்கள் என்பதை பற்றி கவலை இல்லை. அவர் தன் கொள்கையில் விடாப்பிடியாக இருந்தார். மறுபுறம் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரை மட்டும் நிறுத்தாமல் தீவிரப்படுத்திக் கொண்டு இருந்தார். அனந்தபூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் ஆங்கிலேயர்கள் மீது மட்டும் கருணை காட்டுவதாக இல்லை. ஆங்கிலேயர்களை கொல்வதற்காகவே ஒரு இயந்திரத்தை தயார் செய்திருந்தார். ஆங்கிலேயர்களின் மீது அவருக்கு இருந்த வெறுப்பு நாளுக்கு நாள் அதிகமானது. இப்படித்தான் ஒரு முறை பிரெஞ்சு பத்திரிகை ஒன்றை புரட்டி கொண்டிருந்தார். அப்போது ஒரு செய்தி அவர் கண்ணில் பட்டது. அப்போது அமெரிக்காவிலும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக விடுதலை போர் நடந்து கொண்டிருந்த நேரம். போருக்கு நிதியளியுங்கள் என்று பெஞ்சமின் பிராங்க்லின் கோரிக்கை விடுத்திருந்தார். உடனே ஒரு கடிதம் எழுதினார் திப்பு. உலகின் கடைசி சர்வாதிகாரி இருக்கும் வரை நமது போராட்டம் தொடரட்டும். கூடவே நிதியையும் தாராளமாக அனுப்பி வைத்தார். இவ்வாறு இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கலகங்கள் மூண்டாலும் முதல் ஆளாக ஏதாவது ஒரு வகையில் உதவ செல்லுவார் திப்பு. ஆனால் இந்தியாவின் வரலாற்றை பொறுத்தவரையில் அதிர்ஷ்ட தேவி எப்பொழுதும் ஆங்கிலேயர்கள் பக்கம்தான் இருந்திருக்கிறாள். திப்புவின் விஷயத்திலும் இப்போது அதுவே நடந்தது. அது ஜூன் மாதம் 1783ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையே வெர்சைல்ஸ் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி இனி பிரான்சு பிரிட்டனின் விவகாரத்தில் தலையிடாது, முடிந்தால் உதவி செய்வோம் என்று உறுதியளித்தது. ஆங்கிலேயர்களுக்கு இந்த செய்தி தேனை போல இனித்தது. காரணங்கள் இரண்டு. ஒன்று, பிரான்சுக்கும் திப்புவுக்கும் இதுவரையில் இருந்த உறவு அறுந்து போகும். அதனால் பிரான்ஸ் தனது படைகளை திப்புவிடமிருந்து விலக்கிக் கொள்ளும். இரண்டு, இந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு பிரான்ஸ் நட்புகரம் நீட்டலாம். ஆங்கிலேயர்கள் எதிர்பார்த்தது போலதான் நடந்தது. பிரான்ஸ் தனது படைகளை திப்புவிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொண்டது. கமாருத்தீன் உணர்ச்சி வசப்பட்டு கத்தினார். இது நமக்கு மிகப்பெரிய அடி. பிரான்ஸ் இப்படி செய்திருக்க கூடாது. உண்மையில் இரண்டாவது மைசூர் போரை மைசூர் மன்னர் காலம் சென்ற ஹைதர் அலி பிரகடனப்படுத்தியதே பிரான்ஸ் நாட்டுக்காகத்தான். ஆனால் பிரான்ஸ் நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்துவிட்டதே. ஐரோப்பியர்கள் எல்லோரும் ஒரே போலத்தான் உள்ளார்கள். வேண்டுமென்றால் சேர்ந்து கொள்வது, வேண்டாம் என்றால் சொல்லாமல் கொள்ளாமல் விலகி கொள்வது. சீ! திப்பு அவரை அமைதிப்படுத்தினார். உண்மையில் பிரான்ஸ் நமக்கு நன்மை செய்திருக்கிறது. படைகளை அனுப்பிவிட்டு அதற்கு ஈடாக அவர்கள் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறார்கள். இனி நம் ஆட்கள் மட்டும்தான் நமது படையில் இருப்பார்கள். இது நல்லதுதானே? நல்லதுதான். ஆனால் பிரான்ஸ் வீரர்கள் மீது உங்களுக்கு தனிப்பட்ட அன்பு இருந்தது அல்லவா? உண்மைதான். தொழில்நுட்ப ரீதியாக அவர்களிடமிருந்து நாம் சில பல விஷயங்களை கற்றுக்கொண்டோம். ஆனால் அதற்காக அவர்கள் எப்போதும் நம்மிடம் தங்கியிருக்க வேண்டும் என்பதல்ல. பிரான்சாக இருந்தாலும் சரி, இங்கிலாந்தாக இருந்தாலும் சரி, அந்நிய சக்திகளின் உதவியை நாம் நம்ப வேண்டியதில்லை, நம்பவும் கூடாது. புரிகிறது. எப்போதும் இதை நினைவில் வைத்துக்கொள். நமக்கான யுத்தத்தை நாம் தான் நடத்த வேண்டும். திப்பு இனி போரை நடத்த மாட்டார், நிச்சய உடன்படிக்கைக்கு வருவார் என்று நம்பினார்கள் ஆங்கிலேயர்கள். ஆனால் அதுதான் நடக்கவில்லை. அதிகாலை பொழுது விடிந்ததுமே போர் முரசுகள் வழக்கம் போல கொட்டியது. திப்பு இன்னும் தீவிரமாக போர் புரிந்தார். இப்போது மங்களூரிலிருந்து போர் புரிந்து கொண்டு இருந்தார் திப்பு. மங்களூர் கோட்டையை சுற்றி வளைத்தாகிவிட்டது. ஆனால் ஆங்கிலேயர்களின் முக்கிய கமாண்டர் காம்பெல் திப்புவிடம் சரணமடையும் பேச்சிற்கே இடமில்லை. என்ன ஆனாலும் சரி, திப்பு ஒரு கை பார்க்கிறேன் என்று தீரத்துடன் கோட்டைக்குள் இருந்து கொண்டே போர் புரிந்தார். நாள் கணக்கில், வார கணக்கில், ஏன் மாத கணக்கில் மோதல்கள் நீடித்தது.
ஆட்கள் சரிய சரிய கோட்டையை மேலும் மேலும் பலப்படுத்தி கொண்டே வந்தார் காம்பெல். நீயா நானா பார்த்து விடுவோம் என்னும் வெறியுடன் அவர் இருப்பதை திப்புவால் புரிந்து கொள்ள முடிந்தது. கோட்டைக்குள் செல்லும் பாதையை அடைத்துவிட்டால் போதும், உணவு போவதற்கு வழி இருக்காது. ஒன்று காம்பெல் இறந்து போவார் அல்லது சரணடைந்து விடுவார். ஆனால் திப்புவுக்கு அதில் சம்மதமில்லை. காம்பெல் ஒரு எதிரிதான், ஆனால் அவர் வீரம் பாராட்டுக்கு உரியது. இறுதி வரை போராடும் அவரது பேராண்மை வணக்கத்துக்கு உரியது. அப்படித்தான் நினைத்தார் திப்பு. இறுதியாக இதற்கு மேல் தாங்க முடியாது என்ற நிலையில் காம்பெல் கோட்டையை விட்டு வெளியில் வந்தார். அவர் வந்த நோக்கம் திப்புவிடம் சரண் அடைவதற்காக. திப்புவும் அப்போது வெளியில்தான் இருந்தார். அவரை ஒரு முறை பார்த்துவிட வேண்டும் என்னும் ஆவல், குறுகுறுப்பு. காம்பெல்லை பார்த்தவுடன் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் தன்னிச்சையாக ஆங்கில பாணியில் ஒரு சல்யூட் அடித்தார் திப்பு. உங்கள் கடமைகளை மிக சரியாக நீங்கள் செய்து முடித்திருக்கிறீர்கள். இதனை கேட்ட காம்பெல்லின் குரல் தழுதழுத்து விட்டது. எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டாக இதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பதிலளித்தார். இப்படி ஒவ்வொரு கோட்டையாக திப்பு கைப்பற்ற கைப்பற்ற இனியும் நாம் தாமதிக்க கூடாது, நாமே திப்புவிடம் உடன்படிக்கைக்கு போய்விடலாம் என்ற முடிவுக்கு வந்தனர் ஆங்கிலேயர்கள். வெள்ளை கொடி ஏந்தியபடி சில ஆங்கிலேய அதிகாரிகள் திப்புவை தேடி வந்தனர். உங்களுக்கு என்ன வேண்டும்? திப்பு கேட்டார். அமைதி. இந்த வார்த்தையை வந்த எல்லா ஆங்கில அதிகாரிகளும் ஒரே குரலில் சொன்னார்கள். திப்புவுக்கு அதை கேட்டது சிரிப்பு தான் வந்தது. நானும் ரொம்ப நாளாக அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். உங்கள் மூலமாக அமைதி கிடைத்தால் அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான் என்றார் திப்பு. மார்ச் 11, 1784 ஆம் ஆண்டு மங்களூர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மைசூரும் கிழக்கிந்திய கம்பெனியும் செய்து கொண்ட இந்த ஒப்பந்தம் இரு தரப்புக்கும் அமைதியை முன்னிறுத்தியது. ஆனால் அந்த அமைதி நீடிக்குமா? பார்ப்போம். தொடரும். நன்றி, வணக்கம்.